இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம எழில் சுடர் ரெண்டு பேர் இருக்காங்கல்ல, ரெண்டு பேருமே வந்து அந்த ரூமுக்குள்ளேயே வந்து இன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக வந்து தங்குற மாதிரி ஆகிப்போச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதை பார்த்துட்டு இங்கிட்டு மனோவுக்கு வந்து வயிறு எரிஞ்சு புகஞ்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறப்ப சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே கதவை திறக்கிறதுக்கு வந்து நம்ம எழில் வந்து ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. கதவை வந்து திறக்கவே முடியல. திறந்து பார்த்துட்டு என்ன இது திறக்கவே முடியல, என்ன ஆச்சு, லாக் ஆயிடுச்சோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு எழில் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பக்கத்தில் வந்து சுடர் திரும்பி நின்றுக்கிட்டு, சார் என்ன சார் இன்னும் நின்றுக்கிட்டே இருக்கீங்க, முதல்ல வெளியில் போங்க சார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் எனக்கு இங்கே இருக்கணும்னா இஷ்டமா, நானும் கதவை திறந்து திறந்து பார்க்கேன், திறக்கவே முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வெறு வெறும் சுடர் வந்து திறந்து பார்க்காங்க. திறந்து பார்த்தா கதவு வந்து லாக் ஆகிருக்கு, திறக்கவே முடியல. சார் என்ன சார் லாக் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதைத்தான் நானும் சொன்னேன், கதவு லாக் ஆகிருக்கு, இப்போ என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் முழிச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. சரி வெளியிலேருந்து யாராவது கூட்டு பார்ப்போம், வெளியிலேருந்து திறந்தா திறந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கதவை ஓங்கி ஓங்கி தட்டுறாங்க. ராமையா வந்து வந்துடுறாரு. சார் சொல்லுங்கள் சார் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே கதவை திறங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கதவை திறக்கவா, இருங்க சார் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கதவை திருங்கி திருக்கி திறந்து பார்க்காரு. வெளியிலேருந்து கதவை வந்து திறக்கவே முடியல. ஐயோ திறக்க முடியல சார், என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அதனால யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து கூ கூட்டம் எல்லாமே வந்துடுறாங்க. வந்தவொடனே எல்லாருமே கதவை ஏன் திறக்க முடியல, என்ன ஆச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே திறந்து திறந்து பார்க்காங்க, திறக்கவே முடியல. எப்படியாவது வந்து வெளியில் என்னை கூட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு, நம்ம எழில் சொல்லிக்கிட்டு இருக்காரு. சுடரும் ஆமாம்மா வெளியில் கூட்டு போங்க, உள்ளேயே ரூமில் எப்படி இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்த்துட்டு இங்கிட்டு பார்த்தா மனோக்கு வந்து வயிறு எரிய ஆரம்பிச்சிருது. ஐயோ ரெண்டு பேரும் உள்ளே இருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இங்கிட்டு அவங்களே கடுப்பில் இருக்காங்க. செல்வி சும்மா இல்லாமல், அம்மா என்னம்மா எழில் சார் நேற்று உங்கள் கூட வந்து நிச்சயம் பண்ணிவிட்டு இன்றைக்கி அவ கூட அப்படிங்கிற மாதிரி சொல்ல வராங்க. ஏய் வாயை மூடிக்கிட்டு நானே கடுப்பில் இருக்கேன், நீங்கள் என்ன சொல்ல வர அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இல்லைம்மா இன்றைக்கி அவ கூட உள்ளே சிக்கிக்கிட்டாங்களே அதை சொல்ல வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சமாளிச்சிடுறாங்க. அதாண்டி எனக்கும் தெரியாமல் நானே இங்கே எரிச்சலில் இருக்கேன், என்ன பண்ணுறேனே தெரியலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பக்கத்தில் இந்து வேறு இருக்காங்க. இந்து வந்து சொல்கிறாங்க, நம்மளாவது உள்ளே போய் வந்து அந்த கதவை திறக்க ட்ரை பண்ணலாமா அப்படின்னு யோசிச்சு பார்க்காங்க. ஐயோ உள்ளே போனால் அவ்வளோதான், பிறகு வந்து த சுடரோட கண்ணுக்கு நம்ம தெரிஞ்சிருவோம், மாட்டிக்கிடுவோம், வேண்டாம் நம்ம வெளியிலே இருப்போம்னு சொல்லிட்டு அவங்க வெளியிலே இருக்காங்க. உடனே வந்து நம்ம இவர் இருக்கார்ல, நம்ம எ எழில் வந்து சொல்கிறாரு, ராமையா டக்குன்னு யாருக்கா கால் பண்ணி டோர் லாக் ஓப்பன் பண்ணுறவங்க வர சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஐயா நைட் நேரம் ஆகி போச்சியா, யார் யார் வரப்போகிறா, யாருமே வரமாட்டாங்க, காலையில் தான் ஏன் வருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது காலையிலையா, காலையில் வரைக்கும் எப்படி இங்கே இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே நம்ம மனம் உள்ளே புகுந்துடுறாங்க. அம்மா நான் சொல்கிறேன் தப்பாக நினைக்காதீங்க, அதாவது வந்து இந்த கதவை மட்டும் உடச்சிருவோம், உடச்சிட்டு உள்ளே இருக்கிறவங்கள காப்பாற்றிடுவோம், அதுக்கடுத்து கூட புது கதவை கூட நம்ம போட்டுக்கிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் எழில் வந்து விட மாட்டேக்காரு. நோ மனோ, கதவை மட்டும் உடைக்கக்கூடாது, ஏன்னா இங்கே இருக்கிற ஒவ்வொரு பொருளையுமே வந்து என்னோடய இந்து வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதா நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன், அதனால் எந்த பொருளையுமே உடைக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கடுத்து நம்ம எழிலோட அம்மாவும் சொல்கிறாங்க, ஆமாம் மனோ, எந்த ஒரு எந்த கதவையும் உடைக்கிறது எனக்கும் பிடிக்கல, கதவை வந்து உடைக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்போ உள்ளே மாட்டிக்கிட்டு இருக்காங்களே என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி மனோ கேட்குறாங்க. உள்ளே இருக்கட்டும், ஒரு நாள் தானே, நைட்டு தூங்கி எந்திக்கட்டும், காலையில் எந்திரிச்சோடனே நம்ம வந்து யாரையாவது கூப்பிட்டு திறந்துருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு வாங்க அவங்க உள்ளே தூங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு எல்லாருமே போயிடுறாங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம எழிலும் சுடரும் அங்கிட்டு இங்கிட்டு தனித்தனியாக உட்காந்துருக்காங்க. ரெண்டு பேரும் ஒரு மூலையில் வந்து உட்காந்துக்கிட்டு, சார் எதுக்கு சார் இந்த ரூமில் நீங்கள் வந்து துண்டோட வந்தீங்க, உங்களை யார் துண்டோட வர சொன்னா, ஒரு ஃபேண்ட்டு ஒரு டிஷர்ட் போட்டு வர வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் எனக்கு நீங்கள் இருப்பேன்னு தெரியும் பாரு, அதுவும் இல்லாமல் நான் அந்த ரூமுக்கு நான் ஜாக்கிங்காக வந்தேன், நானே குளிக்க வந்தேன், குளிக்க வரும்போது எப்படி வருவாங்க, டவலோட தான் வருவாங்க சரியா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம எழில் சொல்கிறாரு.
சரி சார் நீங்கள் தூங்குங்க, எனக்கு தூக்கம் வருது, நானும் தூங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் தூங்குறாங்க. பெட்டில் வந்து நம்ம எழில் வந்து தூங்கிட்டு இருக்காரு. அங்கிட்டு கீழே சாஞ்சிக்கிட்டே ஒரு இடத்துல வந்து நம்ம சுடர் வந்து தூங்கிட்டு இருக்காங்க. எழிலுக்கு வந்து வயிறு ஓவராக பசி ஆயிடுச்சு. அங்கிட்டு இங்கிட்டு பிறண்டுக்கிட்டே இருக்காங்க. அதை வந்து நம்ம சுடர் பார்த்துட்றாங்க. என்ன சார் ஒரு மாதிரி அங்கிட்டு இங்கிட்டு உருண்டுக்கிட்டே இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, இல்லை என்னால் சாப்பிடாம வந்து தூங்கவே முடியாது, வயிறு வேறு ஓவராக பசிக்குது, என்ன பண்ணுறதுனே தெரியலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் சார் எனக்கும் ரொம்ப பசிக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. எனக்கு ஒரு ஐடியா தோணுது அப்படின்னு எழில் சொல்கிறாரு. என்ன ஐடியா அப்படின்னு கேட்டவொடனேயும், இந்த சைடு ஜன்னலில் வழியாக நம்ம வந்து கயிறை கட்டி கீழே இறக்கணும்னா அவங்க வந்து சாப்பாடு போட்டால் நம்ம மேலே தூக்கிக்கலாம், ஆனால் யாருமே இல்லையே, யாரை கூப்பிட்றது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இருங்க சார் நான் போய் கதவை தட்டுறேன், யாராவது வர்றாங்களான்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு போய் கதவை தட்டுறாங்க. கதவை தட்டி பார்த்தா அங்கிட்டு இருந்து நம்ம அஞ்சலி வந்து வெளியில் வராங்க. அவங்க சத்தம் கேட்டுருச்சு. ஐயோ யாரோ கதவை தட்டுறாங்களே, யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. கதவை அங்கிட்டு இருந்து அஞ்சலி தட்டுறாங்க, இங்கிட்டு இருந்து சுடர் தட்டுறாங்க. தட்டும்போது ஹலோ அஞ்சலியா அப்படிங்கிற மாதிரி வந்து சுடர் கேட்காங்க. ஆமாம் உனக்கு என்ன வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனேயும், எனக்கு சாப்பாடு வேணும், ரொம்ப வயிறு பசிக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆ சரி எப்படி நாங்கள் உள்ளே கொண்டு வர்றது, கதவு தான் பூட்டியிருக்கே அப்படின்னு அஞ்சலி கேட்காங்க. நாங்கள் ஒரு கயிறை வந்து உள்ளே கெட்டி வெளியில் தொங்க போடுறோம், அதில் போட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம இவங்க சொல்கிறாங்க, சுடர் சொல்கிறாங்க. சரி சரி அப்படின்னு சொன்னோடனே முக்கியமாக அவங்க அப்பாவுக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்து போட்டு விட்ருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு கயிறெல்லாம் கட்டி கீழே தொங்க போடுற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. கீழே தொங்க போட்ட பிறகு செல்வி இருக்காங்களா, செல்வி தான் அந்த கூடையில் சாப்பாடு வச்சு அனுப்புகிற மாதிரி காட்டுறாங்க. கதை சார் சாப்பாடு வச்சாச்சு மேலே தூக்குங்க அப்படிங்கிற மாதிரி கத்துறாங்க. சரின்னு சொல்லிட்டு நம்ம எழில் வந்து மேலே தூக்குறாரு. தூக்குன உடனே அந்த டிஃபன் பாக்ஸை திறக்கிறதுக்கு முன்னாடியே ஆகா ஸ்மெல்லாம் பயங்கரமாக வருது, இன்றைக்கி ஒரு கட்டு கட்டிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு கூடையிலேருந்து டிஃபன் பாக்ஸை வெளியில் எடுக்கிற மாதிரி காட்டுறாங்க. சார் முதல்ல போய் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வாங்க சார், அதுக்கடுத்து சாப்பிட்லாம் அப்படிங்கிற மாதிரி எரிச்சப்படுறாங்க நம்ம சுடர். ஐயோ சாரி சுடர், நான் வந்து சாப்பாடு இதில் மறந்துட்டேன், ஓவர் பசியாக அதனால் மறந்துட்டேன், ஒரு ரெண்டு நிமிஷம் இரு, நான் போய் வந்து எப்படியாவது போய் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வந்துடுறேன், அதுக்கடுத்து சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வராங்க. அதுக்கடுத்து அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிட்ற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் பார்த்தா இங்கிட்டு வந்து நம்ம மனம் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் புலம்பிக்கிட்டு இருக்காங்க. எப்படியாவது திறக்கணுமே, அவங்க ரெண்டு பேரும் உள்ளே இருக்கிறத வந்து என்னால் தாங்கிக்கவே முடியலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க செல்வி பக்கத்தில் வந்து இந்து இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்து இந்து செல்வி வந்து சொல்கிறாங்க, அம்மா எனக்கு தெரிஞ்ச ஒரு டோர் ரிப்பேர் பண்ணுறவர் தெரியும், அவர் கால் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு கால் பண்ணி பார்க்காங்க. கால் பண்ணி பார்த்தா அவர் வந்து ஃபோனை எடுத்துகிட்டு நாளைக்கு தான் வர முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. சரி ஆன்லைனில் ஏதாவது இருக்கும்னு செக் பண்ணி பார்த்தா ஆன்லைனில் இருக்கிறவங்க எல்லாருமே ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டு அவங்க வாட்டில் தூங்கிட்டு இருக்காங்க. இது என்ன பண்ணுறதுனே தெரியல. அடுத்து மனம் வந்து கேட்காங்க, செல்வி குழந்தைகளோட ரூமோட சாவி வந்து வேறு ஏதாவது ரூமோட சாவி சேருமா அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இந்து வந்து சொல்கிறாங்க, ஆ சேரும், எழில் சாரோட எழிலோட ரூமு சாவி சேரும், எடுத்து தரங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே செல்வி சும்மா இருக்காமல் அதெல்லாம் சேராதுமா, பூரா ஜெர்மன் டெக்னாலஜி, அதெல்லாம் சேராது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஐயோ இவங்களை வச்சு என்ன செய்ய அப்படின்னு சொல்லிட்டு இந்து வந்து முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தா இந்து வந்து போய் நம்ம போய் தீபாட்ட சொல்லி ஏதாவது பண்ண சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிடுறாங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம இவங்க தூங்கிக்கிட்டு இருக்காங்க சுடர். அந்த இடத்துல நைட் நேரத்தில் வந்து நம்ம எழில் வந்து எந்திரிச்சு அவங்க பக்கத்தில் போகிற மாதிரி ரொமான்ஸாக ஒரு லுக்கோட போகிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோட வந்து முடிச்சிடுறாங்க.